Okay, good afternoon. இன்றைக்கி வந்து நெக்ஸ்ட்டு செஷன் பார்ப்போம். இந்தியன் பாலிட்டியில் நெக்ஸ்ட்டு செஷன் பார்க்க போகிறோம். ஓகே, நம்ம ப்ரீவியஸ் கிளாஸஸ் என்ன பார்த்தோம்னா இன்ட்ரோடக்ஷன்ஸ் ஆஃப் பாலிட்டி பார்த்தோம். பாலிட்டினா என்ன, கான்ஸ்டியூஷனா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதுக்கப்புறம் சாலியன்ட் ஃபியூச்சர்ஸில் டைப் பார்த்தோம். என்னென்ன ஃபியூச்சர்ஸ் இருக்குது, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்னால் என்ன, சும்மா எல்லாமே டிபிஎஸ்பினா என்ன, ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ்னால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்காக எல்லாமே பார்த்தோம். ஓகேங்களா? இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா historical background and making of the constitution and ஃபைனலாக ப்ரியாம்பிள். ஓகேங்களா? இந்த மூணுத்தையும் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? தென் ஃபஸ்ட்டு இன்றைக்கி என்ன ஃபஸ்ட்டு டாபிக் என்னென்னா இன்றைக்கி historical background of the constitution. Okay, நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம் இது வரைக்கும் இன்ட்ரடக்ஷன் டு இந்தியன் பாலிட்டி பார்த்துருக்கோம். Then constitution of India, then இன்றைக்கி ப்ரியாம்பிள் டு the constitution பார்க்க போகிறோம். தென் ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்ட் இன்றைக்கி பார்ப்போம். ஓகேங்களா? நம்ம கான்ஸ்டியூஷன் வந்து நம்ம சொல்லியிருந்திருப்போம் 1947இல் எழுத ஆரம்பித்து 1950இல் 49 வரைக்கும் எழுதிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட 2.5 வருஷம் எழுதியிருப்பாங்க. ஸோ அந்த 2.5 வருஷம் எழுதுனதான் நம்ம அன்னைக்கு 47லே ஸ்டார்ட் பண்ணி இப்போ நம்ம 2 வருஷத்தில் எழுதுனா அது முடியாத காரியம். ஓகேங்களா? ஸோ நம்ம கான்ஸ்டியூஷன் வந்து கிட்டத்தட்ட எங்கேருந்து எடுத்துகிட்டு போனால் நம்ம ஓனாக க்ரியேட் பண்ணல, நம்ம எல்லாமே ஒரு கிட்டத்தட்ட வேறு வேறு நாடுகள்கிட்டேருந்து தான் நம்ம பார்த்து எழுதியிருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் டிபிஎஸ்பி நம்ம எங்கேருந்து எடுத்து வந்துருப்போம்னா, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் எங்கேருந்து எடுத்துருப்போம்னா அமெரிக்காட்டேருந்து எடுத்து வந்துருப்போம். ஓகேங்களா? ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் வந்து ரஷ்யாட்டேருந்து எடுத்திருப்போம். டிபிஎஸ்பி வந்து அயர்லாந்துக்கிட்டேருந்து எடுத்து வந்துருப்போம். ஓகேங்களா? ஸோ வேறு வேறு நாட்டுக்கிட்டேருந்து தான் நம்ம கான்ஸ்டியூஷன் வந்து பார்த்து நம்ம எழுத ஆரம்பித்தோம். ஓகேங்களா? அதனால் நம்ம மோஸ்ட் ஆஃப் the constitution வந்து நம்ம எங்கேருந்து எடுத்து வந்துருப்போம்னா, அரசியலமைப்பு எங்கேருந்து நம்ம எடுத்து வந்துருப்போம்னா பிரிட்டிஷ்டேருந்து நம்ம இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிருப்போம். ஏன்னா நம்ம பிரிட்டிஷ் தான் நம்மளை வந்து ஆட்சி செஞ்சதுனால நம்மளோட கான்ஸ்டியூஷன் எல்லாம் மோஸ்ட் ஆஃப் the constitution எங்கேருந்து இருக்குன்னா பிரிட்டிஷ்டேருந்து தான் நம்ம எடுத்திருப்போம். ஸோ அந்த வரலாற்று பின்னணியை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ எப்படி பிரிட்டிஷ் இங்கே வந்தாங்க, எப்படி வந்து இந்தியாவை வந்து ஆட்சி பண்ணாங்க, ஸோ அவங்க வந்து இயற்ற சட்டம், ஓகேங்களா, அவங்க கொண்டு வந்த சட்டங்கள் என்னென்ன, ஸோ அது எப்படி பின்னால் நம்ம வந்து சட்டம் இதை கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்கிறது தான் இன்றைக்கி கிளாஸஸில் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்டில் பார்க்க போகிறோம். இன்னொன்று எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த டாபிக் வந்து ரொம்ப முக்கியமான டாபிக். ஏன் சொல்கிறேன்னா இந்த டாப்பிக்லேருந்து கொஸ்டின்ஸ் வந்து எவ்ரி இயர் நீங்கள் டிஎன்பிசியாக இருந்துக்கிட்டாலும் இருந்தாலும் சரி, குரூப் 1ஆக இருந்துக்கிட்டாலும் சரி, குரூப் 2வாக இருந்துக்கிட்டாலும் சரி, யூபிஎஸ்சி எக்ஸாமாக இருந்தாலும் சரி, ஆர்ஆர்பியாக இருந்தாலும் சரி, இந்த டாப்பிக்லேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்துக்கிட்டே இருக்கும். 1லேருந்து 2 கொஸ்டின்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். மினிமம் வந்து 2 கொஸ்டின்ஸ் வந்து அஷூரன்ஸு. இன்னொன்று இந்த டாபிக் நீங்கள் படிச்சீங்கன்னா மாடர்ன் இந்தியாவிலே இந்த டாபிக் கவர் ஆகும். ஸோ வந்து நீங்கள் இங்கே படிக்கிறது வந்து அங்கேயும் உங்களுக்கு வந்து யூஸ் ஆகும். ஸோ ஃபஸ்ட் எடுத்துட்டோன்னா ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்ட் என்னென்னா, 1600ல் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி, ஓகேங்களா? ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வந்து இந்தியாவுக்கு வராங்க. அப்போ வந்து முகல் எம்பரர் யார் இருந்தாங்கன்னா ஜஹாங்கீர் தான் இருந்தார். ஸோ அவங்க வந்தப்போ கேப்டன் ஹாக்கிங்ஸ்னு ஒருத்தர் வந்திருப்பார். அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, நீங்கள் வந்து ட்ரேடிங் ரைட்ஸ் கேட்குறாரு. ட்ரேடிங் ரைட்ஸ் வந்து அதுக்கப்புறம் அவங்களுக்கு கொடுக்குறாங்க, ஓகேங்களா? சரி ஓகே, நீங்கள் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வந்து இங்கே வந்து நீங்கள் ட்ரேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு சான்ஸ் கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு இது பிரிட்டிஷ் வந்திருப்பாங்களான்னா இல்லை, அதுக்கு முன்னாடி போர்ச்சுகீஸு, டச்சு வந்திருப்பாங்க. பிரிட்டிஷ் இங்கே வந்து மூணாவதாக வந்திருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ வேறு வேறு யூரோப் கண்ட்ரீஸ்லாம் இங்கே வந்து பண்ணிகிட்டு இருந்த அதே டைமில் 1600ல் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி இங்கே வராங்க. ஸோ அவங்க அங்கேருந்து வரப்போ என்ன பண்ணுறாங்க, குயின் எலிசபெத் இருக்காங்களா, அவங்க என்ன பண்ணுறாங்க, சரி ஓகே நீ ஈஸ்ட் இந்தியா கம்பெனின்ற கம்பெனி இந்தியாவில் போய் வணிகம் பண்ணு, ட்ரேட் பண்ணு அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு சார்ட்டர் எழுதி கொடுக்குறாங்க, ஓகேங்களா? அதான் charter by Queen Elizabeth 1. அதில் என்னென்னா ஒன்லி ட்ரேடிங் ரைட்ஸ் மட்டும் தான் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாங்க, ஓகேங்களா? தென் அதுக்கப்புறம் பிரிட்டிஷ் வந்து எப்படி வந்து ஈஸ்ட் இந்தியா கம்பெனியாக இருந்தவங்க எப்படி வந்து பிடிச்சிருப்பாங்கன்றதை நீங்கள் வந்து ஹிஸ்ட்ரியில் படிப்பீங்க, ஓகேங்களா? அந்த ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா நிறையா வார்ஸ்லாம் நடந்திருக்கும். அவங்க எடுத்துட்டோன்னே இந்தியாவை பிடிச்சிருக்க மாட்டாங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு அவங்க யூரோப் கண்ட்ரீஸ்குள்ளேயே நிறையா ப்ராப்ளம்ஸ்லாம் போயிட்டுருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் போர்ச்சுகீஸுக்கும் டச்சுக்கும் பிரச்சனை நடக்கும். தென் இங்கிலீஷ்க்கும் ஃப்ரான்ஸுக்கும் பிரச்சனை நடக்கும். ஆங்கிலோ ஃப்ரெஞ்சு வார், இந்த மாதிரி நிறையா வார்ஸ் நடந்து தென் ஃபைனலாக என்ன பண்ணியிருந்திருப்பாங்கன்னா, இந்தியா கிட்ட வந்து எப்போ வந்திருப்பாங்கன்னா 1757ல் பேட்டில் ஆஃப் பிளாசி போர் நடந்திருக்கும், ஓகேங்களா? பிளாசி போர் அப்படின்னு ஒன்று நடந்திருக்கும். அந்த போர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிரிட்டிஷ் வந்து என்னென்னா இந்தியனோட கிங்ஸுக்கு எதிராக, இங்கே வந்து ஆட்சி பண்ணவங்களுக்கு எதிராக அவங்க வந்து போர் பண்ணியிருப்பாங்க, ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி எப்படின்னா இங்கே ஃப்ரான்ஸ் வந்து ஒரு மன்னருக்கு சப்போர்ட் பண்ணியிருந்திருக்கும், இங்கே பிரிட்டிஷ் வந்து ஒரு மன்னருக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு அவங்கள அப்போ வந்து சப்போர்ட் பண்ணி தான் அடிச்சிருந்துருப்பாங்களே அதுக்குள்ள. ஆனால் இங்கேயும் ஒரு யூரோப் கண்ட்ரி இருக்கும், இங்கேயும் ஒரு யூரோப் கண்ட்ரி இருக்கும். பட் ஆனால் ஃபஸ்ட் டைம் இங்கிலீஷ் வந்து எந்த ஒரு வந்து பெங்காலில் வந்துட்டு ஒரு மன்னரை எது சண்டை போடுறாங்க, ஓகேங்களா? அந்த அந்த போரில் வந்து அவங்க வின் பண்ணிடுறாங்க. யார் வின் பண்ணிடுறாங்கன்னா அந்த மன்னர் வின் பண்ணிடுறாரு. வின் பண்ணதுக்கு அப்புறம் என்னென்னா அடுத்த ஒரு 7 வருஷத்தில், ஓகேங்களா? இனிஷியலில் வந்து அந்த மன்னர் வின் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருப்பாங்க, பிளாசியில் வந்து இவங்க ஜெயிச்சிருவாங்க, பிரிட்டிஷ் ஜெயிச்சிருவாங்க. தென் அடுத்தது ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் ஆகி, ஓகேங்களா, பேட்டில் ஆஃப் பக்சர் அப்படின்னு சொல்லி இருக்கும், பக்சர் போர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து யார் வின் பண்ணியிருப்பாங்கன்னா இங்கிலீஷ் வின் பண்ணிடுவாங்க. இங்கிலீஷ் வின் பண்ணி என்டையர் பெங்கால் ப்ராவின்ஸை வந்து அவங்க வந்து கைப்பற்றிடுவாங்க. என்டையர் பெங்கால் ப்ராவின்ஸ் அப்படின்னா பெங்கால் மாகாணம் அப்படின்னா இன்றைக்கி உள்ள வெஸ்ட் பெங்கால், பீகார் மற்றும் ஒரிசாவை தான் அவங்க வந்து அந்த காலத்தில் பெங்கால் ப்ராவின்ஸ் என்பாங்க. 1765ல் அந்த பெங்கால் ப்ராவின்ஸை வந்து அவங்க பிடிச்சிட்டு அவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா திவானி ரைட்ஸ் அப்படின்பாங்க. திவானி ரைட்ஸ் என்னென்னா ரெவன்யூ மற்றும் சிவில் ஜஸ்டிஸ், ஓகேங்களா? இந்த ரெவன்யூ சிவிலாக வந்து அவங்க ஃபுல்லாக அவங்க அந்த ரைட்ஸ், ட்ரேடிங் ரைட்ஸ்லேருந்து எப்படின்னா அந்த ரெவன்யூ ரைட்ஸும் எடுத்துப்பாங்க, சிவில் ரைட்ஸும் எடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் 1765க்கு அப்புறம் வேறு சில எப்படின்னா பிரிட்டிஷ் வந்து பெங்கால் ப்ராவின்ஸ் அப்படியே பிடிச்சிருப்பாங்களா. அடுத்தது என்ன நடக்கும்னா அங்கங்கே ஆட்சி செஞ்சிட்டு இருப்பாங்க. பட் ஆனால் எக்ஸ்க்ளூசிவாக வந்து ஃபுல் இந்தியாவும் எப்போ வந்து அவங்க ஆட்சி செய்ய வருவாங்கன்னா 1858இல் சிப்பாய் மூட்டணி நடந்திருக்கும், ஓகேங்களா? சிப்பாய் கலகம் அப்படின்னு நடந்திருக்கும். அதில் தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஈஸ்ட் இந்தியா கம்பெனி, ஓகேங்களா? ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருந்தது. 1858க்கு அப்புறம் ஃபுல்லாக டேரெக்டாக பிரிட்டனே நம்மளை ஆட்சி செஞ்சுருந்துருக்கும், ஓகேங்களா? அதை தான் 1858 சிப்பாய் mutiny, British crown direct rule governance, ஓகேங்களா? இது நடந்திருக்கும். ஸோ இப்போ நான் சொன்னேன்ல 1765லேருந்து 1858 வரைக்கும் அப்போ யார் பண்ணியிருந்திருப்பாங்கன்னா கம்பெனி ரூல் பண்ணியிருப்பாங்க. அதை தான் நாங்கள் வந்து என்ன பண்ணியிருந்தோம், கம்பெனி ரூல் அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1858லேருந்து 1947 வரைக்கும் க்ரோன் ரூல். க்ரோன் ரூல்ன்றது டேரெக்டாக பிரிட்டிஷ் கவர்மெண்ட், ஓகேங்களா? கிங் க்ரோன் வந்து நம்மளை வந்து ஆட்சி செஞ்சுருப்பாங்க. அதை தான் வந்து ரெண்டாக பிரிச்சிருக்கேன். இதில் அந்த ஃபஸ்ட்டு கம்பெனி ரூலை வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலேட்டிங் ஆக்ட் ஆஃப் 1773 அப்படின்பாங்க, ஒழுங்குமுறை சட்டம் அப்படின்ட்டு இருப்பாங்க, ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா Pitt's India act 1784. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சார்ட்டர் ஆக்ட் 1833. தென் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கம்பெனி ரூலில் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா சார்ட்டர் ஆக்ட் 1853. இதில் நடுவில் ஒரு ஆக்ட் இருக்கும், சார்ட்டர் ஆக்ட் 1813 இருக்கும். அதை இந்த ஸ்லைடில் நான் மிஸ் பண்ணிட்டேன். நான் வந்து பின்னா நெக்ஸ்ட் கிளாஸில் அந்த ஸ்லைடை நான் இன்க்ளூட் பண்ணிடுறேன். தென் 1813 பற்றி நான் இந்த கிளாஸ்லேயும் உங்களுக்கு நான் வந்து சொல்லிடுறேன், நான் டிஸ்கஸ் பண்ணிடுறேன் அதை பற்றி, ஓகேங்களா? தென் க்ரோன் ரூல். க்ரோன் ரூல் வந்தீங்கன்னா 1858லேருந்து 1947 வரைக்கும் பண்ணியிருந்திருப்பாங்க. அதுதான் க்ரோன் ரூல்பாங்க. அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட் 1858 பற்றி பேசியிருப்பாங்க, ஓகேங்களா? Then Indian Council Act 1861, Indian Council Act 1892, Government of India Act 1919 and Government of India Act 1935, Indian Independence Act 1947, ஓகேங்களா? இந்த ஆக்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா க்ரௌன் ரூல்குள்ளே வந்திருக்கும், ஓகேங்களா? ஸோ இதுதான் நம்மளோட இந்த Indian Independence Act 1947 இருக்குல்ல, இதுதான் ஃபைனலாக பிரிட்டிஷ் எழுதின ஆக்ட், ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் நம்ம 1950ல் 1949ல் நம்ம வந்து நம்மளோட கான்ஸ்டியூஷனை எழுதி முடிச்சிருந்திருப்போம். நம்ம கான்ஸ்டியூஷனை எழுதி முடிச்சதுக்கப்புறம் 1950ல் அதை நம்ம வந்து என்ஃபோர்ஸ் பண்ணியிருந்திருப்போம், ஓகேங்களா? 26 நவம்பர் 1949ல் என்ஃபோர்ஸ் ஆகிருக்கும், ஓகேங்களா? ஸோ இதுதான் இன்றைக்கி ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, இந்த ஆர்டர் ஆஃப் ஈவெண்ட்டில் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது கம்பெனி ரூலை ரெகுலேட்டிங் ஆக்ட், ஓகேங்களா? Regulating Act of 1773, ஓகேங்களா? ஒழுங்குமுறை சட்டம். இந்த சட்டத்தில் எப்படின்னா, இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஸ்டோரி இருக்குது. என்னென்னா, ராபர்ட் கிளைவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவர்னர் ஜெனரல் இருப்பார், கவர்னர் ஆஃப் பெங்கால் இருப்பார். அந்த பெங்கால் கவர்னர் என்ன பண்ணியிருந்திருப்பாருன்னா, சில வந்து அவர் வந்து லஞ்சம் வாங்கி அந்த ட்ரேடிங் வந்து சரியாக பண்ணியிருந்திருக்க மாட்டார், ஓகேங்களா? ஸோ நான் அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கு வந்து நிறையா லாஸ் ஆகியிருந்திருக்கும். என்ன ஏதுன்னு சொல்லி விசாரிக்கும் போது தான் ஓகே ராபர்ட் கிளைவ் வந்து லஞ்சம் வாங்கியிருக்காரு அப்படின்னு தெரிய வந்துட்டு அவர் என்ன பண்ணிடுவாங்க, அந்த கவர்னர் ஆஃப் பெங்கால்லேருந்து தூக்கிடுவாங்க. தூக்கிட்டு ஸோ இதுக்கு முன்னாடி நம்மள்ட்ட வந்து ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இல்லாமல் இருக்குது. ஸோ இனிமேட்டு நம்ம வந்து இந்தியா வந்து நம்ம தான் இப்போ வந்து ஆட்சி செய்ய போகிறோம், அதாவது கம்பெனி ஆட்சி செய்ய போது ஸோ நம்ம வந்து ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வச்சு நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஆக்ட்ஸ் எல்லாம் கொண்டு வர ஆரம்பிச்சிருப்போம், ஓகேங்களா? ஸோ 1773ல் ஃபஸ்ட்டு அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, இதுதான் ஃபஸ்ட்டு ஆக்ட் வந்து என்ன பண்ணுறாங்க, ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வந்து கிரியேட் பண்ணுறாங்க. ஈஸ்ட் இந்தியா கம்பெனினா பிரிட்டிஷில் உள்ள ஒரு கம்பெனி, ஓகேங்களா? ஸோ இந்த கம்பெனி மட்டும் தான், அதாவது ஈஸ்ட் இந்தியா கம்பெனி மட்டும் தான் இந்தியாவில் வந்து அவங்க இது பண்ணிகிட்டு இருப்பாங்க, ஓகேங்களா? இந்த ஆக்டில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னா, கவர்னர் ஆஃப் பெங்கால் இருந்தவர் என்ன பண்ணியிருந்திருப்பாங்கன்னா கவர்னர் ஜெனரல் ஆஃப் பெங்கால் அப்படின்னு சொல்லி மாற்றிருப்பாங்க, ஓகேங்களா? எப்படின்னா இதுக்கு முன்னாடி அந்த போஸ்டிங்க்கு பேர் என்ன கொடுத்துருந்துருப்பாங்கன்னா கவர்னர் ஆஃப் பெங்கால் இருக்கும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன மாற்றிருப்பாங்கன்னா இனிமேட்டு இந்த சட்டத்துக்கு அப்புறம் கவர்னர் ஆஃப் பெங்கால்ன்றது கவர்னர் ஜெனரல் ஆஃப் பெங்கால் அப்படின்னு சொல்லி மாற்றிருப்பாங்க, ஓகேங்களா? So first governor general of Bengal யாருன்னு பார்த்தீங்கன்னா வாரன் ஹேஸ்டிங்ஸ் தான் ஃபஸ்ட்டு கவர்னர் ஜெனரல் ஆஃப் பெங்காலாக இருப்பாங்க, ஓகேங்களா? இது ஒரு பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாம்பே அப்போ வந்து எப்படி இருக்குன்னா ப்ராவின்ஸ் பார்த்தீங்கன்னா பெரிய ப்ராவின்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒன்று Bengal province, Bombay province, Madras province. Madras ப்ராவின்ஸ்னால் இந்நாளில் வந்து தமிழ்நாடு, ஆந்திரா, அப்புறம் இங்கே கேரளா, அப்புறம் கர்நாடகாவில் கொஞ்சம் ஏரியா, ஓகேங்களா? இதெல்லாம் எல்லாம் சேர்ந்தது தான் மெட்ராஸ் ப்ராவின்ஸ். அதேமாதிரி பாம்பே ப்ராவின்ஸ் பார்த்தீங்கன்னா குஜராத்தும் மகாராஷ்டிராவும் கொஞ்சம் சேர்ந்து இருக்கும், ஓகேங்களா? இது வந்து பாம்பே ப்ராவின்ஸ். ஸோ இந்த ப்ராவின்ஸ்லாம் அப்போ வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக வந்து அதுக்குன்னு கவர்னர்ஸ் இருந்து ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க, ஓகேங்களா? ஆனால் இதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா கவர்னர் ஜெனரல் ஆஃப் பெங்கால் இருக்கார்ல, அவர் தான் ஹெட்டு மாதிரி, ஓகேங்களா? அவங்களுக்கு கீழே தான் கவர்னர் ஆஃப் மெட்ராஸும் கவர்னர் ஆஃப் பாம்பேவும் செயல்படணும், ஓகேங்களா? So Bombay and Madras subordinate to governor general of Bengal, ஓகேங்களா? ஸோ இது வந்து ரெண்டாவது பாயிண்ட், ஓகேங்களா? தென் இதில் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் ஒன்று இருக்குது, ஓகேங்களா? என்னென்னா சுப்ரீம் கோர்ட் இருக்குல்ல, இப்போ இந்நாளில் சுப்ரீம் கோர்ட் வந்து எங்கே இருக்குன்னா டெல்லியில் இருக்குது. ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து கல்கத்தா, ஏன்னா அப்போ வந்து ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கு எதுவாக இருந்துச்சுன்னா கல்கத்தா தான் இருந்துச்சு. ஸோ சுப்ரீம் கோர்ட் வந்து எப்போ வந்து நிறுவியிருப்பாங்கன்னா 1774இல் சுப்ரீம் கோர்ட் வந்து கல்கத்தாவில் வந்து நிறுவிப்பாங்க, ஓகேங்களா? இதோட ஃபஸ்ட்டு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் name வந்து இலியாஸ் இம்பே அப்படின்னு சொல்லி இருக்கும், ஓகேங்களா? இதை நீங்கள் எழுதிக்கோங்க, இலியாஸ் இம்பே. அவர் தான் ஃபஸ்ட்டு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜாக இருந்திருப்பார், ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த சட்டத்தில் வந்து இந்த ஆக்டில் வந்து முக்கியமான பாயிண்ட் என்னென்னா கோர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டிங் கிரியேட் பண்ணியிருப்பாங்க, ஓகேங்களா? கோர்ட் ஆஃப் டைரக்டர்ஸை வந்து கிரியேட் பண்ணி அவங்க தான் அதில் வந்து ஒரு 4 மெம்பர், ஓகேங்களா? அந்த 4 மெம்பரை போட்டு அவங்க தான் இனிமேட்டு கமர்ஷியலாகவும் சரி பொலிட்டிக்கல் அண்ட் மிலிட்ரி, ஓகேங்களா, எல்லாத்தையும் அவங்க வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டிங் கிரியேட் பண்ணிருக்காங்க, இதையும் நீங்கள் எழுதிக்கோங்க, கோர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் அப்படின்னு இருக்கும். அதை எத்தனை பேர் கிரியேட் பண்ணியிருப்பாங்கன்னா 4 மெம்பர்ஸ் கிரியேட் பண்ணியிருந்திருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்கல், மிலிட்ரி அண்டு பொலிட்டிக்கல் எல்லாத்தையும் அவங்க தான் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டிங் ஒன்று கிரியேட் பண்ணியிருப்பாங்க, ஓகேங்களா? தென் 1773 ஆக்ட் ஒழுங்குமுறை சட்டம் முடிஞ்சிருச்சு. அடுத்தது பிட்ஸ் இந்தியா ஆக்டை 1784இல் கொண்டு வராங்க, ஓகேங்களா? இந்த ஆக்டில் என்ன பண்ணியிருந்திருப்பாங்கன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணியிருந்திருப்பாங்க, சில விஷயங்கள் ஆட் பண்ணியிருந்திருப்பாங்க. என்ன ஆட் பண்ணியிருந்திருப்பாங்கன்னா இது வரைக்கும், ஓகேங்களா, இது வரைக்கும் எப்படின்னா எப்படி இருந்திருக்குன்னா ஈஸ்ட் இந்தியா கம்பெனி இருக்கும். அந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனியோட டெரிட்டரி என்ன அப்படின்னு சொல்லி டிஃபைன் பண்ணி நம்ம ஃபஸ்ட்டு கிளாஸ் பார்த்துருப்போம். ஒரு நாடுனா டெரிட்டரின்னு ஒன்று இருக்கணும், ஓகேங்களா? சாவரனிட்டி இருக்குன்னா டெரிட்டரின்னு ஒன்று இருக்கும். அந்த டெரிட்டரி ஆள்றதுக்கு ஒரு கவர்மெண்ட் இருக்கணும். ஸோ அதை பற்றி நம்ம ஃபஸ்ட்டு கிளாஸில் பேசியிருந்திருப்போம். இப்போ இதில் என்ன சொல்லணும்னா பிரிட்டிஷ் பொசிஷன், அதாவது பிரித்தானிய ஆக்கிரமிப்புகள், ஓகேங்களா? பிரிட்டிஷ் வந்து எந்தெந்த இடத்தெல்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்குன்றத இதில் வந்து டிஃபைன் பண்ணியிருந்திருப்பாங்க, ஓகேங்களா? இந்த நாங்கள் வந்து இந்தியா வந்து பிரிட்டிஷ் பொசிஷன் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் முக்கியமான பாயிண்ட் வேறு என்ன முக்கியமான பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, இந்த ஒழுங்குமுறை சட்டத்தில் வந்து கோர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று கிரியேட் பண்ணியிருந்திருப்பாங்கன்னு சொன்னல, 4 மெம்பர்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாங்க, ஓகேங்களா? அந்த 4 மெம்பர்ஸ் வந்து கவர்னர் ஜெனரலுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அதுதான் அவங்களோட வேலையே, ஓகேங்களா? தென் அவங்க தான் பொலிட்டிக்கல் கவர்னர் ஜெனரல் ஹெட்டு மாதிரி அவங்களுக்கு கீழே அந்த 4 மெம்பர்ஸ் இருப்பாங்க. அவங்க தான் மித்த அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டே இருப்பாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இந்த இடைப்பட்ட காலத்தில் அந்த 11 வருஷத்தில் திருப்பியும் சில பிரச்சனைகள் வருது. என்னென்னா அட்மினிஸ்ட்ரேஷன் ரிலேட்டடாக பிரச்சனை வருது. என்னென்னா சரியாக பொலிட்டிக்கல் பார்க்குறதா இருந்தால் எக்கனாமிக்கல் சரியாக பார்க்க முடியல, எக்கனாமிக்கல் பார்க்குறதா இருந்தால் பொலிட்டிக்கல் சரியாக பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு சரி ஓகே அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இன்னொரு போஸ்டிங்கை கிரியேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா இன்னொரு போஸ்டிங்கை கிரியேட் பண்ணுறாங்க. அதுதான் போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ், ஓகேங்களா? இயக்குநர்கள் குழு அப்படின்வாங்க. இவங்க இந்த போஸ்டிங்கை கிரியேட் பண்ணிவிட்டு கோர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் அப்படியே வச்சுருக்காங்க. வச்சுட்டு அதிகாரம் கொடுக்குறாங்க, அவங்களுக்கு தனி அதிகாரம் கொடுக்குறாங்க. போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் என்ன கொடுக்குறாங்கன்னா பொலிட்டிக்கல் அஃபேர்ஸ், ஓகேங்களா? இனிமேட்டு நீங்கள் பொலிட்டிக்கல்ஸ் ரிலேட்டடாக உள்ளது எல்லாமே நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லி போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் கொடுத்துட்றாங்க. கோர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் அப்படின்னு இருக்காங்களா, அவங்களுக்கு என்ன கொடுக்குறாங்கன்னா கமர்ஷியல் அஃபேர்ஸ் நீங்கள் பார்த்துக்கோங்க, இனிமேட்டு எக்கனாமிக் ரிலேட்டடாக வர்த்தகம் ரிலேட்டடாக உள்ள எல்லா விஷயத்தையும் கோர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் பார்க்கட்டும். பொலிட்டிக்கலு ஆர்மி ரிலேட்டடாக உள்ள எல்லாத்தையும் போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ்னு சொல்லுவாங்க, அப்படின்னா போர்ட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்வாங்க. இது எல்லாத்தையும் இவங்க பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆக்டில் சொல்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ 2 ஆக்ட் பார்த்துருக்கோம். ஒன்று ரெகுலேட்டிங் ஆக்டுன்னு பிட்ஸ் இந்தியா ஆக்ட். அடுத்தது என்னன்னா சார்ட்டர் ஆக்ட் 1833, ஓகேங்களா? சாசன சட்டம் 1833. இதுக்கு போகிறதுக்கு முன்னாடி 1813 அந்த சாசனம் சட்டத்தை வந்து இதில் நான் மிஸ் பண்ணிட்டேன், அடுத்த கிளாஸில் அதை இன்க்ளூட் பண்ணிடுறேன். பட் ஆனால் நான் அதை டிஸ்கஸ் பண்ணிடுறேன், ஓகேங்களா? அந்த 1813 என்ன பண்ணியிருப்பாங்க அந்த சட்டத்தில், இப்போ கடைசியாக எழுதின சட்டம் வந்து எப்படின்னா 1784. அதுக்கப்புறம் எப்போ வருதுன்னா 1813 முக்கியமான, அதுக்கப்புறம் நடுவில் 1793 ஒரு ஆக்ட் கொண்டு வந்திருப்பாங்க. ஆனால் அது அவ்வளோ சிறப்பம்சம் கிடையாது. பட் ஆனால் அதுலேருந்து ஒரு 20 வருஷம் கழிச்சு 1813 சாசனம் சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொண்டு வந்திருப்பாங்க. சார்ட்டர் ஆக்ட் 1813 அப்படின்னு கொண்டு வந்திருப்பாங்க. அந்த அதில் என்ன பண்ணியிருந்திருப்பாங்கன்னா சில விஷயங்களை வந்து சொல்லியிருந்திருப்பாங்க. என்ன சொல்லியிருந்திருப்பாங்கன்னா, இந்த கம்பெனி இருக்குல்ல, இப்போ ஈஸ்ட் இந்தியா கம்பெனின்றது ஒரு கம்பெனி, எப்படி வந்து ஒரு ஜியோ கம்பெனி இருக்கிற மாதிரி ரிலையன்ஸ் கம்பெனி இருக்கிற மாதிரி அது ஈஸ்ட் இந்தியா கம்பெனின்றது ஒரு கம்பெனி, ஓகேங்களா? அந்த கம்பெனி தான் இந்தியா வந்து இந்தியா வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருந்துச்சு, ஓகேங்களா? அப்புறம் அப்போ என்ன பண்ணுறாங்க, இந்தியா மட்டும் இல்லாமல் இங்கே South Asia's countries, China, Indonesia, இந்த மாதிரி கண்ட்ரிஸ் எல்லாத்தையும், ஸ்ரீலங்கா, இந்த மாதிரி கண்ட்ரிஸ் எல்லாத்தையுமே அவங்க வந்து கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ பிரிட்டன் அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, அப்போ உள்ள பிரிட்டன் குயின் என்ன பண்ணுறாங்க, இனிமேட்டு உங்களுக்குள்ளான மோனோபோலி முடிஞ்சிருச்சு. மோனோபோலினா ஒரே, அதாவது ஒரு கம்பெனி இருக்குன்னு வச்சுங்களேன், அவங்க மட்டும் தான் அங்கே வந்து இருக்க முடியும், வேறு எந்த கம்பெனியும் வந்து அங்கே தொழில் பண்ண முடியாது, ஓகேங்களா? இவங்க தான் வந்து வர்த்தகம் பண்ணுறது, பொருள் வாங்குறதும் சரி விற்கிறதும் சரி அவங்க மட்டும் தான் பண்ண முடியும். அங்கே இன்னொரு கம்பெனி வந்து வராது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு ஏரியாவில் ஒரு கடை இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த கடையில் அந்த ஏரியாவில் அந்த கடை மட்டும் தான் இருக்கும். புதுசாக எந்த கடை வந்தாலும் அவங்கள அடித்து துரத்திடுவாங்க, ஓகேங்களா? இதுதான் வந்து அதை வந்து காம்படிஷனாக வந்து வேறு வேறு விதமாக துரத்திடுவாங்க, ஓகேங்களா? காம்படிஷனே இருக்காமல் சிங்கிள் பிளேயர் மட்டும் இருந்தால் அதை வந்து மோனோபொலி பண்ணுறது, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து ஈஸ்ட் இந்தியா கம்பெனி பண்ணிட்டு இருந்தா. ஸோ பிரிட்டிஷ் என்ன பண்ணுறாங்க, ஓகே, இனிமேல் இல்லை மோனோபோலியை வந்து உனக்கு கம்மி பண்ணிடுறேன், ஓகேங்களா? இனிமேட்டு நீ வந்து என்னென்னா இந்தியாவில் டீ, ஓகேங்களா, டீயையும் அதே மாதிரி சைனாலையும் மட்டும்தான் உங்கள் கம்பெனி இருக்கும், ஓகேங்களா? இந்தியாவில் நீங்கள் டீயை மட்டும் நீங்கள் ட்ரேட் பண்ணி விற்று பண்ணிக்கலாம், அதேமாதிரி சைனாவில் ஃபுல்லாக நீங்கள் கண்ட்ரோலாக எடுத்துக்கலாம், ஓகேங்களா? பட் ஆனால் அதுக்கப்புறம் மீதி கம்பெனிஸுக்கு நாங்கள் அலோவ் பண்ணுறோம், ஓகேங்களா? ஸோ மோனோபோலியை வந்து அபாலிஷ் பண்ணிடுறாங்க இந்த 1813 ஆக்டில். So monopoly abolished for East India Company. தவிர எதை தவிரனா டீக்கும் மற்றும் சைனால அவங்க இருக்கலாம், ஈஸ்ட் இந்தியா கம்பெனி இருக்கலாம். இங்கே வந்து டீக்கு மட்டும் அவங்க மோனோபோலி, ஈஸ்ட் இந்தியா கம்பெனி டீயை மட்டும் அவங்க வந்து வர்த்தகம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாங்க. அதே மாதிரி வேறு என்ன பாயிண்ட் முக்கியமான பண்ணியிருந்திருப்பாங்கன்னா, 1 lakh rupee, அதாவது 1 லட்சம் ரூபாய் வந்து கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணுதுன்னா இந்தியன்ஸுக்கு வந்து எஜுகேஷன் பர்பஸ்க்கு செலவு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாங்க, ஓகேங்களா? 1 லட்சம் ரூபாய் வந்து நாங்கள் கொடுத்து இந்தியன்ஸோட எஜுகேஷனை வந்து நாங்கள் வழி நடத்துகிறோம், ஏன்னா அவங்க தானே ரூல் பண்ணுறாங்க, ஸோ அவங்க பண்ணுறேன்னு சொல்லியிருந்திருப்பாங்க. அதேமாதிரி இந்த கிறிஸ்டியன் மிஷினரிஸ் அப்படின்பாங்க, ஓகேங்களா? அவங்க வந்து இந்த மதத்தை வந்து பரப்புறதுக்கு வந்து அலோவ் பண்ணியிருந்திருப்பாங்க இந்த 1813 ஆக்டில். ஸோ இந்த 1813 ஆக்டில் இதுதான் இம்பார்ட்டண்டான ஃபியூச்சர்ஸு. தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1833 ஆக்டு. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. என்ன சொல்லியிருந்திருப்பாங்கன்னா, இந்த 1813லேருந்து அடுத்த 20 வருஷம் வரைக்கும் இந்த சட்டம் செல்லுபடியாகும் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாங்க. 1793லேயும் இந்த சட்டம் சொல்லியிருந்திருப்பாங்க. என்னென்னா எவ்ரி 20 இயர்ஸுக்கு வந்து சட்டம் மாற்றப்படும் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாங்க. தென் 1813க்கு புதுசாக சட்டத்தை கிரியேட் பண்ணியிருந்திருப்பாங்க. தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1833, ஓகேங்களா? இதில் தான் அந்த சாசன சட்டம் 1833 இதில் வந்திருக்கும், ஓகேங்களா? இங்கே என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இதில் உள்ள அம்சங்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கவர்னர் ஜெனரல் ஆஃப் பெங்கால் இருந்துச்சுல, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு என்ன இருந்துச்சுன்னா கவர்னர் ஆஃப் பெங்கால் இருந்ததை 1773 ஆக்ட் ஒழுங்குமுறை சட்டத்தில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா கவர்னர் ஜெனரல் ஆஃப் பெங்கால் மாற்றிருப்பாங்க, ஓகேங்களா? ஆனால் இந்த சட்டத்தில் என்ன சொல்லியிருந்திருப்பாங்கன்னா, கவர்னர் ஜெனரல் ஆஃப் பெங்காலை வந்து இனிமேட்டு நம்ம எப்படி மாற்ற போகிறோம்னா கவர்னர் ஜெனரல் ஆஃப் இந்தியான்னு கூப்பிடுவோம், ஓகேங்களா? ஸோ இனிமேட்டு பெங்கால் கவர்னர் ஜெனரல் ஆஃப் பெங்கால்னு பார்த்தீங்கன்னா கவர்னர் ஜெனரல் ஆஃப் இந்தியான்னு சொல்லி மாற்றிட்டாங்க, ஓகேங்களா? First governor general of India யாருன்னு பார்த்தீங்கன்னா லார்டு வில்லியம் பென்டிக் இருக்கார்ல, இவர் தான் first governor general of India, ஓகேங்களா? அதே மாதிரி இன்னும் இந்த பவரை வந்து என்ன பண்ணுறாங்க, கவர்னர் ஜெனரல் ஆஃப் இந்தியான்னு சொல்லி மாற்றிட்டாங்களா? ஸோ இங்கே வந்து இன்னும் கொஞ்சம் பவர்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறாங்க கவர்னர் ஜெனரலுக்கு, ஓகேங்களா? என்ன பவரா, முன்னாடி சப்பார்டினேட் பண்ணிட்டு இருந்தாங்களே, ஓகேங்களா? எந்த இதாக இருந்தாலும் இவங்களை சப்பார்டினேட் பண்ணி தான் நடக்கணும் அப்படின்றதுல, இப்போ மெட்ராஸில் உள்ள கவர்னருக்கும் சரி பாம்பேயில் உள்ள கவர்னருக்கும் சரி சட்டத்தை கிரியேட் பண்ணுறதுக்கான அதிகாரத்தை வந்து எடுத்துட்டாங்க, ஓகேங்களா? அந்த சட்டத்தை எல்லாத்தையும் யார் கிரியேட் பண்ணுவாங்கன்னா கவர்னர் ஜெனரல் ஆஃப் இந்தியா தான் கிரியேட் பண்ணுவாங்க. So Madras and Bombay presidency no law making, அது லோன் இருக்கு, நோ லா மேக்கிங் பவர், ஓகேங்களா? சட்டம் ஏற்றுவதற்கான அதிகாரம் இல்லை, ஓகேங்களா? அதேமாரி 1834இல் வேற என்ன பண்ணியிருந்திருப்பாங்கன்னா இந்தியா லா கமிஷனை கிரியேட் பண்ணியிருந்திருப்பாங்க, ஓகேங்களா? இந்தியன் லா கமிஷனை கிரியேட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு சேர்மன் யாருன்னு பார்த்தீங்கன்னா லார்டு மெக்கலேன்னு இருக்கார்ல, அவர் தான் வந்து இந்த ஃபஸ்ட்டு சேர்மனாக இருப்பாங்க, ஓகேங்களா? இந்திய சட்ட இணைக்குழு முதலாவது தலைவர் லார்டு மெக்கலே, ஓகேங்களா? அதுக்கப்புறம் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1813 ஆக்ட் நான் சொன்னேன்ல, மோனோபோலியை வந்து கட் பண்ணிடுவாங்க இங்கிலீஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி, ஓகேங்களா? அவங்களோட மோனோபோலி பார்த்தீங்கன்னா எது வரைக்கும் இருக்குன்னா சைனாவில் மட்டும் இருக்கும், தென் டீக்கு மட்டும் இருக்குன்னு நான் சொன்னேன்ல. இப்போ என்ன பண்ணிடுறாங்கன்னா என்டையராகவே அவங்களோட மோனோபோலியை வந்து கட் பண்ணிடுறாங்க, ஓகேங்களா? ஸோ டீக்கு இனிமேட்டு வந்து மோனோபோலி கிடையாது, சைனாலே அவங்களோட மோனோபோலி கிடையாது, ஓகேங்களா? ஸோ இந்த ஆக்டிலேருந்து என்ன பண்ணுறாங்கன்னா வணிக நடவடிக்கைகள் முடிவடைந்தன, ஓகேங்களா? இங்கிலீஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியின் வணிக நடவடிக்கைகளை முடிச்சிருவாங்க, ஓகேங்களா? தென் இந்த ஆக்டில் வந்து இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்ரலைசேஷன், ஓகேங்களா? சென்ட்ரலைசேஷன் மையப்படுத்துதல். அதான் சொன்னல, அந்த கவர்னர் ஆஃப் பெங்கால்ன்றதை கவர்னர் ஜெனரல் ஆஃப் இந்தியான்னு சொல்லி மாற்றிருப்பாங்களே, ஸோ அதை தான் வந்து சென்ட்ரலைசேஷன் அப்படின்னு சொல்லி இருந்திருப்பாங்க. தென் கோடிஃபிகேஷன் ஆஃப் லா அப்படின்னு இருப்பாங்க, ஓகேங்களா? சட்டங்களின் ஒழுங்குமுறை. அப்புறம் இதில் இந்த ஆக்டில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மெக்கலே இருக்கார்ல, மெக்கலே என்ன பண்ணியிருந்திருப்பாருன்னா இவர் தான் வந்து ஃபாதர் ஆஃப் எஜுகேஷன் சிஸ்டத்துக்கு வந்து ஃபாதர் இவர் தான் சொல்லுவாங்க, ஓகேங்களா? இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில தேரிலாம் கொண்டு வந்திருப்பார், ஓகேங்களா? த டவுன்வர்டு ஃபில்ட்ரேஷன் தேரி அப்படிலாம் கொண்டு வந்திருப்பாங்க. எஜுகேஷனுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? இவர் பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு ஆங்கிலிஸ்ட் அப்படின்பாங்க, ஓகேங்களா? இவர் எப்படின்னா இங்கிலீஷுக்கு ரொம்ப ஃபேவரான ஆள் அப்படின்னு சொல்லி அப்போ வந்து ஆங்கிலிஸ்ட்டு ஓரியன்டலிஸ்ட்னு இருப்பாங்க. ஆங்கிலிஸ்ட்னா இங்கிலீஷ் வேணும்னு சொல்கிறவங்க, ஓரியன்டலிஸ்ட்னா இங்கிலீஷ் இல்லை அந்தந்த தாய்மொழியில் படிக்கணும்னு சொல்கிறவங்க. இதில் வந்து அந்த ஆங்கிலிஸ்டில் வந்து இவர் லார்டு மெக்கலே என்ன சொல்லுவார்னா, இந்தியன்ஸ் வந்து அவன் வந்து பார்க்க தான் இந்தியனாக இருக்கணும், பட் ஆனால் அவன் பிளட்டில் வந்து இங்கிலீஷ்காரனோட அந்த இது இருக்கணும், இங்கிலீஷ் இந்த இது இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருந்திருப்பார், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் மெக்கலே வந்து பண்ணியிருந்திருப்பார், ஓகேங்களா? தென் அடுத்தது பார்த்தீங்கன்னா 1833 முடிந்தா, 1833க்கு அப்புறம் அடுத்த முக்கியமான சட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1853. நான் சொன்னல எவ்ரி 20 இயர்ஸ்க்கு வந்து நாங்கள் சட்டத்தை கிரியேட் பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்களா. 1833லேயும் அந்த பாயிண்ட் சொல்லியிருப்பாங்க. இந்த சட்டம் அடுத்த 20 வருஷம் வரைக்கும் இருக்கும், அடுத்த 20 வருஷம் கழிச்சு தான் என்ன ஆயிரும்னா அடுத்த சட்டத்தை நாங்கள் கிரியேட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ இதுலேயும் என்ன பண்ண 1833 முடிஞ்சு 1853 வருது சாசன சட்டம் 1853. இதில் என்ன ஃபியூச்சர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா separation of executive and legislative functions of the council, ஓகேங்களா? கவுன்சிலின் நிர்வாகம் மற்றும் சட்டமன்ற செயல்பாடுகளை பிரித்தல். நான் ஃபஸ்ட்டு கிளாஸ் சொல்லியிருந்திருப்பேன், எக்ஸிக்யூட்டிவ்ஸ்னால் ஒரு எக்ஸிக்யூட்டிவ்ஸும் டிஃப்ரென்ஸ் சொல்லியிருந்திருப்பேன், ஓகேங்களா? லெஜிஸ்லேட்டிவ்னா ஒரு சட்டத்தை கிரியேட் பண்ணுறோம், ஓகேங்களா? இப்போ நம்ம எம்பிஸ் எம்எல்ஏஸ்லாம் இருக்காங்களே, எப்படி நமக்கு அவங்கள வந்து ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறோம், அவங்க பார்லிமெண்ட்டுக்கு போகிறாங்க இல்லை சட்டமன்றத்துக்கு போகிறாங்க, ஒரு சட்டத்தை வந்து அவங்க புதுசாக கிரியேட் பண்ணுறாங்க, ஓகேங்களா? அந்த சட்டத்தை கிரியேட் பண்ணி அதை இம்ப்ளிமெண்ட்ஸ் பண்ணுறது யாராக இருப்பாங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ்ஸ் தான் இருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ ஆனால் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸிக்யூட்டிவ்ஸுக்கும் லெஜிஸ்லேட்டிவ்க்கும் சில எப்படின்னா ஒரே டைமில் அவங்களால அந்த ஃபங்க்ஷன்ஸ் பண்ண முடியலன்னு சொல்லி ரெண்டுத்தையும் பிரிக்கிறாங்க, ஓகேங்களா? லெஜிஸ்லேட்டிவ்க்குன்னு ஒரு ஃபங்க்ஷன்ஸ் கொடுக்குறாங்க, எக்ஸிக்யூட்டிவ்ஸ்னு சொல்லிட்டு ஃபங்க்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா civil service was open to Indians, ஓகேங்களா? இந்தியர்களை அரசு பணியில் சேர அனுமதி. இப்போ இதை பற்றி பேசணும்னா நம்ம வந்து இப்போ இந்தியன் சிவில் சர்வீஸ் எக்ஸாம்ஸ்லாம், யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸ்லாம் இருக்குது. இந்த மாதிரி எக்ஸாம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சட்டத்துக்கு முன்னாடி இந்தியன்ஸ் வந்து எழுதக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் இருந்துச்சு, ஓகேங்களா? ஒன்லி இங்கிலீஷ் பீப்புள்ஸ் மட்டும் தான் அந்த எக்ஸாம்ஸ் எழுதுவாங்க, ரொம்ப ப்ரெஸ்டீஜியஸான போஸ்ட், ஓகேங்களா? ஆனால் இந்த சட்டத்தில் என்ன பண்ணியிருந்திருப்பாங்கன்னா இனிமேட்டு இந்தியன்ஸும் எக்ஸாம்ஸ் எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்திருப்பாங்க, ஓகேங்களா? இந்தியர்கள் அரசு பணியில் சேர அனுமதி. தென் அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா local representation in the Indian Central Legislative Council, ஓகேங்களா? இப்போ இது இருக்குல்ல, லெஜிஸ்லேட்டிவ் இருக்குது, அந்த லெஜிஸ்லேட்டிவ்லேயே கவுன்சில்ஸ் இருப்பான், ஓகேங்களா? அந்த கவுன்சில்ஸில் அப்படின்னா லோக்கல்ஸ் பீப்புளோட ரெப்ரசன்டேஷனும் இருக்கணும், ஓகேன்னு சொல்லிட்டு இந்த ஆனால் எல்லாமே கொடுத்துருக்க மாட்டாங்க. இந்த 4 ப்ராவின்ஸ் இருக்குல்ல, பாம்பே, மெட்ராஸ், பெங்கால், ஆக்ரா, ஓகேங்களா? இந்த ப்ராவின்ஸில் உள்ள பீப்புள்ஸுக்கு மட்டும் என்னென்னா லோக்கல் ரெப்ரசன்டேஷன் கொடுக்கணும். இதை நம்ம வந்து இப்போ எதோட நீங்கள் கம்பேர் பண்ணலான்னா ராஜ்யசபாவில் வந்து 12 மெம்பர்ஸ், அதேமாதிரி ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியில் வந்து நம்ம ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சிலில் வந்து சில பேரை நம்ம வந்து அப்பாயின்ட் பண்ணுறோம்ல. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து எங்கேருந்து எடுத்துகிட்டு போனால் இந்த 1853 ஆக்டில் இருக்குல்ல லோக்கல் ரெப்ரசன்டேஷன், இது அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம 12 மெம்பர்ஸ் அப்பாயின்மெண்ட் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி கான்செப்ட் தான் இது, ஓகேங்களா? தென் இதோட வேறு இம்பார்ட்டன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா Macaulay committee on civil service appointed in 1850. நான் சொன்னேன்ல மெக்காலே இருக்கார்ல, மெக்காலே தான் அந்த எஜுகேஷன் சிஸ்டம் ஃபுல்லாகவே அவர் தான் பார்த்துக்கிட்டார், ஓகேங்களா? ஸோ அவர் வந்து மெக்காலே கமிட்டி அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருந்திருப்பாங்க, ஓகேங்களா? தென் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வுட்ஸ் டிஸ்பேச் அப்படின்னு சொல்லி ஒன்று நடந்திருக்கும். வுட்ஸ் டிஸ்பேட்ச்னா அவர் பேர் சார்லஸ் வுட்ஸ், ஓகேங்களா? அந்த சார்லஸ் வுட்ஸ் என்ன பண்ணுறாருன்னா இந்த 18 மெக்காலே அந்த மெக்காலே கமிட்டி வந்து ஒன்று இது கொண்டு வந்திருப்பாங்கள்ல எஜுகேஷன் சிஸ்டம், அதை ரிவ்யூ பண்ணி வுட்ஸ் டிஸ்பேச் அப்படின்னு சொல்லிட்டு 1854இல் கொண்டு வந்து மட்டும் இங்கிலீஷை வந்து நீங்கள் வந்து ஹையர் செகண்டரியில் சொல்லிக் கொடுங்க, ப்ரைமரி லெவலில் வந்து அதாவது கீழே படிப்பாங்களா, ப்ரைமரி ஸ்கூல்ஸ்லாம் படிப்பாங்களா, அங்கே வந்து தாய்மொழியில் வந்து நீங்கள் கற்றுக் கொடுங்க, ஹையர் எஜுகேஷன் போகிறப்ப வேணால் நீங்கள் இங்கிலீஷை வந்து இன்க்ளூட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து இவர் கொஞ்சம் லீனியண்ட்டாக பேசியிருப்பார், வுட்ஸ் டிஸ்பேச் அப்படின்னு சொல்லி நடந்திருக்கும், ஓகேங்களா. Then establishment of dedicated rule, ஓகேங்களா, விதிகளை உருவாக்கும் ஒரு சிறப்பு அமைப்பை நிறுவுதல், இது வந்து இதில் கொண்டு வந்திருப்பாங்க, ஓகேங்களா. தென் 1853 முடியுது. அடுத்தது சார் 1853 முடியுது, அடுத்த ஆக்ட் எப்போனா 1873 அப்படின்னா இல்லை, 1873 கிடையாது. ஏன்னா 1870 அடுத்த ஆக்ட் எப்படின்னா 1858 அந்த ஆக்ட் கொண்டு வந்துடுறாங்க. சார் 20 இயர்ஸ் கழிச்சு தானே சார் நீங்கள் மாறும் அப்படின்னு சொன்னீங்க, ஆனால் இப்போ என்ன சார் 5 வருஷத்துலேயே நீங்கள் வந்து புது சட்டத்தை கொண்டு வரனா இங்கே தான் என்னென்னா இதோட அந்த கம்பெனி ரூல் வந்து முடிஞ்சிடும், ஓகேங்களா. கம்பெனி ரூல் வந்து 1773ல் நடக்குது, 1784ல் நடக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா 1813 ஆக்டு, 1833 ஆக்டு, அப்புறம் 1853 ஆக்டு. அப்புறம் அடுத்தது 20 இயர்ஸ்னால் 1873னா இல்லை. ஏன் இல்லைன்னா 1857ல் என்ன நடக்கும்னா உங்களுக்கே தெரியும், நீங்கள் மாடர்ன் இந்தியாவில் படிச்சிருப்பீங்கன்னா சிப்பாய் கலகம் நடந்திருக்கும். 1857ல் சிப்பாய் ரிவால்ட் நடந்திருக்கும். அந்த சிப்பாய் ரிவால்ட்டில் தான் நீங்கள் படிச்சிருந்துருப்பீங்க. நீங்கள் மங்கள் பாண்டேன்னு ஒருத்தர் போய் ஃபைட் பண்ணியிருந்திருப்பார். அப்புறம் டெல்லியில் வந்து பகதூர் ஷா வந்து லீடராக இருந்திருப்பார். அவங்க எல்லாமே இங்கே ஜான்சி ராணி, ஸோ இந்த குன்வர் சிங், இந்த மாதிரி நிறைய பேர் வந்து என்ன பண்ணியிருந்திருப்பாங்க, பிரிட்டிஷுக்கு எதிராக வந்து சண்டை போட்டு, ஆனால் அந்த சண்டையில் தோற்றுருந்தாலும் ஆனால் என்ன ஆகுதுன்னா ஃபஸ்ட் டைம் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு இதுக்கு யூனிட்டியாக ஜாயின் பண்ணுறாங்க. இவர் பகதூர் ஷா எங்கே இருப்பார்னா டெல்லியில் இருப்பார். இங்கே வந்து நானா சாஹிப் பார்த்தீங்கன்னா இங்கே மும்பை பூனேல இருப்பாங்க. ஜான்சி ராணி வந்து யூபியில் இருப்பாங்க. குன்வர் சிங்ன்றவர் பீகாரில் இருப்பாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு லேடி ஒருத்தங்க இருப்பாங்க, ஓகேங்களா. இந்த மாதிரி என்டையர் நார்த் இந்தியானா என்டையர் நார்த் இந்தியா என்ன பண்ணுறாங்கன்னா இங்கிலீஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கு எதிராக ஃபைட் பண்ணுறாங்க. ஃபைட் பண்ணி அவங்களுக்கு வந்து சேதம் ஆகுது. ஆனால் இந்த ஃபைட்டில் வந்து ஜெயிக்கிறது ஈஸ்ட் இந்தியா கம்பெனி தான், ஓகேங்களா. பட் ஆனால் என்னன்னா இது ஒரு பெரிய தாக்கத்தை கிரியேட் பண்ணுது. ஏன்னா இவ்வளோ நாள் நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருந்தோம், இவ்வளோ நாள் வந்து நம்ம வந்து இப்போ பெங்காலை பிடிச்சிருப்பாங்க. ஆனால் அந்த பெங்காலில் உள்ள மக்கள் அவங்க மட்டும் தான் ஃபைட் பண்ணியிருப்பாங்களே தவிர இது எப்படின்னா ஒரு என்டையர் நார்த் இந்தியாவும் சேர்ந்துருப்பாங்க. மகாராஷ்டிரா, டெல்லி, இங்கே யூபி, இங்கே பீகார், ஸோ இங்கே நார்த் ஈஸ்டில் கொஞ்சம், ஸோ இந்த மாதிரி டீம் சேர்ந்து அடிக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கு வந்து ஒரு பயம் ஒன்று க்ரியேட் ஆகுது. அதேமாரி அவங்களுக்கு நிறைய லாஸ் ஆகுது. இந்த விஷயம் என்ன ஆகுதுன்னா பிரிட்டனுக்கு போகுது. பிரிட்டனில் வந்து ஒரு கமிட்டியை வச்சு பார்க்குறப்ப யார் மேலே தப்புன்னு இருக்கப்ப ஓகே பிரிட்டிஷ் மேலே தப்பு இருக்குன்னு தெரியுது. ஸோ ஓகே இனிமேட்டு நம்ம வந்து இனிமேட்டு ஈஸ்ட் இந்தியா கம்பெனி ரூல் பண்ணக்கூடாது, ஓகேங்களா. இனிமேட்டு டேரெக்டாகவே நம்மளே வந்து ரூல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணுறாங்கன்னா, பிரிட்டிஷே இதுக்கப்புறம் இந்த 1857க்கு அப்புறம் என்ன பண்ணுறாங்க, டேரெக்டாக பிரிட்டிஷ் வந்து நம்மளை வந்து ரூல் பண்ணுறாங்க, ஓகேங்களா? 1858லேருந்து நம்மளை ரூல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, ஓகேங்களா? எப்படின்னா இனிமேட்டு பிரிட்டன் இருப்பாங்க, பிரிட்டனுக்கு கீழே ஒரு போஸ்டிங் ஒன்று க்ரியேட் பண்ணுறாங்க, செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு க்ரியேட் பண்ணுவாங்க. தென் அவங்க வந்து இவங்க தான் பிரிட்டன் வச்சுங்களேன், இதுதான் செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட், ஓகேங்களா? இங்கே வைஸ்ராய்ஸ் எல்லாமே இருப்பாங்க. இவங்க அந்த செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட்ஸு தான் நம்மளை வந்து க்ரியேட் பண்ணது. என்னென்னா நம்மளை வந்து ஆட்சி பண்ணுறது. இந்த செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் வந்து இவங்களுக்கு வந்து ரிப்போர்ட் கொடுக்குற மாதிரி, ஓகேங்களா? இந்த மாதிரி தான் 1858 ஆக்டில் வந்து கொண்டு வந்திருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ 1858 ஆக்டில் என்னென்ன கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நம்ம எப்படி படிச்சிருந்துருப்போம்னா, first Pitt's India act, sorry regulation act, ஒழுங்குமுறை சட்டம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிட்ஸ் இந்தியா ஆக்ட் அப்படின்னு கொண்டு வந்திருப்பாங்க. அப்புறம் வந்து சாசன சட்டம், charter act 1813, charter act 1833, charter act 1853 அப்படின்னும். ஸோ இனிமேட்டு எப்படின்னா இந்திய அரசு சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு, இனிமேட்டு சட்டம் இல்லாமல்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட் அப்படின்னு சொல்லி இருக்கும், ஓகேங்களா? ஸோ இதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா India became a British colony, ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி கம்பெனி ரூல் பண்ணிட்டு இருந்துச்சு, ஓகேங்களா? ஆனால் இன்னமேட்டு கம்பெனி ரூல் பண்ணாது, டேரெக்டாகவே பிரிட்டிஷே ரூல் பண்ணும். ஸோ பிரிட்டிஷ் இந்தியான்றது பிரிட்டிஷோட காலனியாக மாறிடுச்சு, ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஆக்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, act for the good government of India, இந்தியாவின் நல்ல அரசாங்கத்திற்கான சட்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, ஓகேங்களா? தென் இங்கே வந்து என்ன பண்ணியிருந்திருப்பாங்கன்னா, லார்டு கேனிங் இருக்கார்ல, இந்த லார்டு கேனிங் தான் ஃபஸ்ட்டு வைஸ்ராய் அப்படின்னு இருப்பாங்க. நல்லா பாருங்கள், இந்த வைஸ்ராய்ன்ற போஸ்ட்னா ஒன்றும் இல்லை, ஆல்ரெடி கவர்னர் ஜெனரல் ஆஃப் இந்தியான்றதுல அதுதான் இப்போ வைஸ்ராயாக மாறி இருக்கு, ஓகேங்களா? தென் 15 மெம்பர் அட்வைசரி கவுன்சில், ஆலோசனை குழு கிரியேட் பண்ணியிருந்திருப்பாங்க. தென் டாக்ட்ரைன் ஆஃப் லேப்ஸ் அப்படின்றதுக்கும் அந்த இதை வந்து என் பண்ணியிருந்திருப்பாங்க. இதை பற்றி நான் அடுத்த செஷனில் நான் கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணுறேன். தென் இந்தியன் சிவில் சர்வீஸ் வந்து கான்ஸ்டியூட் பண்ணியிருப்பாங்க, ப்ரொவிஷன் ஃபார் இன்க்ளூஷன் ஆஃப் இந்தியன்ஸை வந்து ஆட் பண்ணியிருந்திருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் நம்ம எது பார்த்துருக்கோம்னா, ஃபஸ்ட்டு கம்பெனி ரூல் பார்த்தோம், இப்போ க்ரோன் ரூல் பார்க்குறோம். க்ரோன் ரூலில் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட் 1858 பார்த்துருக்கோம், ஓகேங்களா? தென் ஃபர்தர் கிளாஸஸில் வந்து ரிமைனிங் உள்ள ஆக்ட்ஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் கிளாஸில் தென் கொஸ்டின் பேப்பரையும் நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். Okay, thank you.